Eighty four days reading ஜேர்னியில் நம்ம எழுபத்தி எட்டாவதாக பார்க்க போகிற புத்தகம் இதுதான் பார்ப்பனியம். இந்த புத்தகம் தொ பரமசிவன் அவர்கள் எழுதியிருக்காங்க. இந்த புத்தகத்தோட தலைப்பை நமக்கு இது எதை பற்றி பேச போகுது அப்படின்றத ஸ்ட்ரைட்டாக சொல்லிடுது. இங்கே வந்து பார்ப்பனியம் அப்படின்னு சொல்கிற ஒரு கோட்பாடு, இங்கே யாருமே யாருக்கும் சமம் இல்லை அப்படின்னு சொல்கிற ஒரு கோட்பாடு. இங்கே எல்லாருமே ஒரு அடுக்கில் தான் இருக்காங்க, மனுஷங்க யாருமே யாருக்கும் ஈக்குவலாக இருக்க முடியாது அப்படின்னு நம்புகிற ஒரு கோட்பாடு. ஸோ இந்த பார்ப்பனியம் வந்து தன்னை தக்க வச்சுக்கணும்னா அதுக்கு நிறைய உத்திகளை வந்து பயன்படுத்தணும். அப்போதான் இந்த கோட்பாடை மக்கள் நம்ப முடியும். இந்த மாதிரி நம்ப வைக்கப்பட்டு தான் நமக்குள்ள சாதி, இந்த ஏற்றத்தாழ்வு இது எல்லாமே வந்தது. ஸோ இந்த காலம் காலமாக பார்ப்பனியம் தன்னை தக்க வச்சுக்கிறதுக்காக என்னென்னவெல்லாம் செய்யுது, அதுவும் இந்த அரசியல் சூழல் நம்ம நாட்டில் இப்போ இப்படி இருக்கும்போது இதை நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியான ஒரு புத்தகமாக இந்த புத்தகம் இருக்கும். இந்த பார்ப்பனியத்தோட ஆணிவேர் அப்படின்னு சொல்றது எங்க இருக்கு, அதோட கிளைகள் எங்கெங்கவெல்லாம் பரவி இருக்கு அப்படின்னு சொல்லி ஆசிரியர் தொ பரமசிவன் அவர்கள் இந்த புத்தகத்துல அலசியிருக்காரு. இந்த இதுதான் பார்ப்பனியம் அப்படின்ற புத்தகம் பட்டவர்த்தனமா இப்படி இப்படி எல்லாம் தான் இவங்களோட ஸ்ட்ராட்டஜிஸ் வந்து இத்தனை காலமா ஒர்க் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வரலாற்று பூர்வமா நிறைய அரசர்கள்ல இருந்து ஆட்சியாளர்கள் வர பார்ப்பனியத்தையும் பார்ப்பனர்களையும் எப்படி வளர்த்து விட்டாங்க, இந்த மாதிரி ஒரு பயாஸ்டான சிஸ்டம் எப்படி நம்ம நாட்டுல கால் ஊன்றுச்சு அப்படின்றத பத்தி தரவுகளோட விளக்குறாரு. அதே மாதிரி பார்ப்பனர்கள்னா யாரு, அவங்களுக்கு இடையில இருக்கிற உட்பிரிவுகள் என்னென்ன, அதுக்கான காரணம் என்னென்ன அப்படின்றதையும் கூட விளக்குறாரு. அதோட சேர்த்து எண்ணிக்கையில குறைவா இருக்கிற ஒரு பகுதியினர் ஒட்டுமொத்த சமூகத்தையும் எப்படி தங்களோட பிடிக்குள்ள கொண்டு வந்தாங்க அப்படின்றதையும் பேசுறாரு. அதே மாதிரி கோயிலும் கோயில் சார்ந்த சொத்துகளும் இந்த பார்ப்பனியத்தை நிலைநாட்டுறதுக்கு அவங்களுக்கு எப்படியெல்லாம் உதவுச்சு, இங்க பார்ப்பனர்கள்லயே சிறு பிரிவினரான ஸ்மார்த்த பார்ப்பனர்கள் எப்படி இவ்வளவு அதிகார மையத்துக்கு பக்கத்துல வந்தாங்க அப்படின்றதையும் விளக்கி, காஞ்சி சங்கர மடமும் சங்கராச்சாரியாரும் ஒட்டுமொத்த இந்துக்களோட பிரதிநிதி மாதிரி எப்படி இவங்க வந்து கட்டமைச்சாங்க அப்படின்றதையும் தரவுகளோட சொல்லியிருக்காரு. அவங்க அவங்களோட மதத்தை வச்சு செஞ்ச வஞ்சனைகள் என்னென்ன அப்படின்றதையும் வெளிச்சம் போட்டு காட்டியிருக்காரு. அப்புறம் சங்கராச்சாரி அப்படின்றவங்க பார்ப்பன ஆதரவு பத்திரிகைகளால எப்படி எப்படி எல்லாம் பிரச்சாரம் செய்யப்பட்டது அப்படின்றதையும் சொல்றாங்க. இங்க ஊடகங்கள் எப்படி பார்ப்பனியமயமாச்சு, ஒவ்வொரு துறையிலையும் இந்த பார்ப்பனிய ஆதிக்கம் எப்படி வந்தது, ஒரு சின்ன நம்பர்ல இருக்கிறவங்க எப்படி இவ்வளோ பெரிய ஒரு அதிகாரத்தை அவங்க கைக்குள்ள வச்சிருக்காங்க அப்படின்றதையெல்லாம் ரொம்ப டீட்டெயிலா சொல்றாரு. ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, இரண்டாம் உலக போரின் போது அவங்க என்னென்ன உத்தியை கையாண்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் ஒன்று சொல்லியிருப்பாரு. இதுவும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இந்த புத்தகத்துல. இங்க காந்தி, திலகர், ராஜாஜி மாதிரியான தீவிர தேசியவாதிகள், இந்த தேசியவாத கொள்கை கொண்டவங்க, இவங்க எப்படி இந்துத்துவ பார்ப்பனியத்தை வந்து ஆதரிச்சாங்க, அதோட நலனுக்காக என்னென்னவெல்லாம் செஞ்சிருக்காங்க, எப்படி எப்படியெல்லாம் உழைச்சிருக்காங்க அப்படின்றதையும் விளக்கி சொல்றாரு. அதுக்கப்புறமா இந்த பார்ப்பனியத்தை நிலைநாட்ட என்னென்ன மாதிரியான அரசியல் நகர்வுகள் நடந்தது இந்திய வரலாறுல அப்படின்றதையும் சுட்டி காட்டுறாரு. இவ்வளோ விஷயங்களையும் செஞ்சு ஒரு நிறுவனமயப்படுத்தப்பட்ட பார்ப்பனியத்தை எப்படி நம்ம அடையாளம் காணணும் அப்படின்றதையும் நமக்கு சொல்லி கொடுத்து, இந்த பார்ப்பன ஆதிக்கத்தை களைய ஒரு சமூகமா நம்ம எப்படி செயல்படணும், எல்லாருக்கும் எல்லாமும் கிடைக்கக்கூடிய ஒரு சமூகமா நம்ம சமூகம் மாறுறதுக்கு நம்ம என்னென்ன மாதிரியான விஷயங்களை எல்லாம் முன்னெடுக்கணும் அப்படின்றதையும் சொல்றாரு. இந்த ஆபத்தான, இன்னும் சொல்ல போனா பேராபத்தான, அநியாயமான பார்ப்பனியம் அப்படின்ற இந்த ஏற்றத்தாழ்வை கற்பிக்கும் இந்த கொள்கையையும் இந்த நடைமுறையையும் இந்த சமூகத்தை விட்டு எப்படி அகற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு வெவ்வேறு கோணங்கள்ல இந்த புத்தகத்துல விளக்கி சொல்லியிருக்காரு. இந்த புத்தகம் கண்டிப்பா எல்லாருமே படிச்சு அதை தெரிஞ்சுக்க வேண்டிய இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்கிற புத்தகம். வாய்ப்பு இருக்கிறவங்க கண்டிப்பா படிச்சு பாருங்க. நீங்க இந்த புத்தகம் படிக்கிறதுக்கான லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். படிச்சுட்டு உங்களோட கருத்துகள் என்ன அப்படின்றதையும் நீங்க பகிர்ந்தீங்கன்னா நிறைய பேத்துக்கு இந்த புத்தகம் போய் சேர்றதுக்கு உதவியா இருக்கும். நன்றி.